ICICI Bank சமீபத்துல அவங்களோட மினிமம் அக்கவுண்ட் பேலன்ஸை உயர்த்திட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் இருந்த பேலன்ஸை ஐம்பதாயிரம் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாரையுமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ICICI Bank அவங்களோட சர்வீஸ் சார்ஜஸ், அதாவது கேஷ் வித்ட்ரா பண்றதா இருக்கட்டும், இல்ல டெபாசிட் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஏடிஎம் சர்வீஸா நம்ம பயன்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சர்வீசஸ்க்குமே அவங்களோட விலையை மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்படி என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு இதனால என்னென்ன தாக்கங்கள் வரப்போகுது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ்க்கான சார்ஜஸ். நீங்க ஒரு கேஷ் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு இதுல இம்பாக்ட் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மூணு டிரான்சாக்ஷன் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு இலவசமா கொடுக்குறாங்க. சோ எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம மூணு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான அதிகபட்ச லிமிட்டா ஒரு லட்சம் ரூபாய் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு மேல நீங்க டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. இந்த ஒரு லட்சத்துக்குள்ள மூணு தடவை நீங்க தாராளமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதை மீறும் பட்சத்துல உங்களுக்கு சார்ஜஸ் போடுவாங்க. எவ்வளவு அமௌண்ட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க டிரான்சாக்ஷன் பண்ற ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் மூணு ரூபாய் ஐம்பது காசு சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கு அதிகபட்ச லிமிட்டா நூத்தம்பது ரூபாய் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. எந்த நம்பர் அதிகமா வருதோ அதை தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் அனுப்புறீங்க, இந்த லிமிட்டை தாண்டி ஐயாயிரம் ரூபாய் அனுப்புறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அப்போ ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் மூணு ரூபாய் ஐம்பது காசு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினேழு ரூபாய் ஐம்பது காசு கிட்ட வரும். மேக்ஸிமம் லிமிட்டா நூத்தம்பது ரூபா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது ரெண்டுல எது ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபாய் தான் ஜாஸ்தி. சோ அதுதான் உங்களுக்கு பெனால்ட்டியா போடுவாங்க. இப்படிதான் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நீங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கிறது, இதுக்கும் நம்ம கேஷ் டிரான்சாக்ஷனுக்கு பார்த்த மாதிரியே தான் முதல் மூணு வித்ட்ராயல்ஸுக்கு உங்களுக்கு ஃப்ரீயா தராங்க. அதிகபட்ச லிமிட்டா ஒரு லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதை தாண்டும் பட்சத்துல ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய் நீங்க வித்ட்ரா பண்றதுக்கும் மூணு ரூபாய் ஐம்பது காசு சார்ஜ் பண்றாங்க. அதிகபட்ச லிமிட்டா நூத்தம்பது ரூபாய் வச்சிருக்காங்க. இதுல எது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அவங்க அதை தான் வந்து எடுத்துப்பாங்க. சோ இப்படிதான் கேஷ் வித்ட்ராவல் டிரான்சாக்ஷனும் ஒர்க் ஆகுது. அடுத்தது ஏடிஎம் சார்ஜஸ். நீங்க ஏடிஎம்ல போயிட்டு என்ன மாதிரியான டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து உங்களுக்கு இதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. முதல்ல நீங்க மெட்ரோபாலிட்டன் சிட்டில இருக்கீங்க, அதாவது மும்பை, டெல்லி, சென்னை, கொல்கத்தா மாதிரியான நகரங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல மூணு டிரான்சாக்ஷன் வரைக்கும் நீங்க ஏடிஎம்ல போய் வித்ட்ரா பண்றதுக்கு இலவசமா கொடுப்பாங்க. ICICI பேங்கோட ஏடிஎம்ல மட்டும் ஃப்ரீயா கொடுப்பாங்க. இந்த லிமிட்டை நீங்க தாண்டும் பட்சத்துல நீங்க ஒரு கேஷ் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு இருபத்தி மூணு ரூபாவும், கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன், அதாவது நீங்க வந்து பேலன்ஸ் செக் பண்றதோ இல்லைன்னா உங்களோட கேஷ் இன்வால்வ் ஆகாத ஏதாவது ஒரு சர்வீஸ் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு எட்டு ரூபாய் ஐம்பது காசு சார்ஜ் பண்ணுவாங்க. இது மெட்ரோ சிட்டிஸ்க்கு. இதுவே நீங்க ICICI Bank இல்லாம வேற பேங்கோட ஏடிஎம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கும் இதே ரூல்ஸ் தான். ஆனா உங்களுக்கு முதல்ல கொடுக்குற அந்த ஃப்ரீ லிமிட் அப்படிங்கிறது மூணு தடவைக்கு பதிலா அஞ்சு தடவை கொடுப்பாங்க. மத்தபடி பெனால்டிஸ் எல்லாமே இப்படிதான் ஒர்க் ஆகும். இதுவே நீங்க மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாம வேற பகுதிகளில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ரூல்ஸ் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க மூணு தடவை ICICI பேங்கோட ஏடிஎம்ல ஃப்ரீயா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதுவே ICICI Bank இல்லாம வேற பேங்கோட ஏடிஎம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதிகபட்சமா அஞ்சு தடவை வரைக்கும் உங்களுக்கு லிமிட் கொடுப்பாங்க. இதுவே நீங்க மெட்ரோபாலிட்டன் சிட்டில இல்லாம வேற நகரங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அதிகபட்சமா அஞ்சு தடவை வரைக்கும் நீங்க ஃப்ரீயா டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு தடவையை தாண்டும் போது உங்களுக்கு கேஷ் டிரான்சாக்ஷன்ஸா இருந்தா இருபத்தி மூணு ரூபாவும், கேஷ்லெஸ் சர்வீஸா இருந்ததுன்னா எட்டு ரூபாய் ஐம்பது காசும் சார்ஜ் பண்ணுவாங்க. இதுதான் ஐசிஐசிஐ பேங்க்ல மாற்றப்பட்ட புதிய சார்ஜஸ். நீங்க ஐசிஐசிஐ பேங்கோட வாடிக்கையாளர்களா இருக்கிறீங்க, அதிகமா இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இனிமேல் நீங்க பண்ண போற டிரான்சாக்ஷனை இதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது பெனால்டி பே பண்ணாம உங்களோட பணத்தை சேவ் பண்ண முடியும்.